நாங்கள் எப்பவுமே தோல்வின்றதெல்லாம் கிடையாது, யாருக்கும் அஞ்செல்லாம் மாட்டோம், அஞ்சுற கட்சி இல்லை திமுக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நம்ம அந்த கட்சியில் ஒரு அஞ்சா நெஞ்சு இருந்தாரா, அவரே அதை ஒத்துக்க, அவரே சொல்ல மாட்டார்.
ம்
நீங்க எவ்வளவு பெரிய கட்சி, உங்க கட்சிக்காரங்க எவ்வளோ ஓட்டு போட்டுட்டாங்கன்னா அது நாளைக்கு உங்களுக்கு தான் அசிங்கம்.
ம் ம் Seeman கட்சி வளர்ந்துரும், உனக்கு இதுவா?
ஆமா, சீமான் கட்சி உங்களுக்கு கட்சி இல்லாமல் போயிடும், எங்களுக்கெல்லாம் போயிடும். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு திராவிட கட்சி, அதனால நீங்க அதை செஞ்சிடாதீங்க, அந்த தப்புன்னு சொன்னது உண்மையா இல்லையா?
ம்
ஆமா, கடைசியில முடியாத கட்டத்துல என்ன பண்றதுன்னா கள்ள ஓட்டு போடுறது.
ம்
கள்ள ஓட்டுனா உலகத்துல ஒருத்த சீமானுக்கு பயந்து கள்ள ஓட்டு போடுறது திமுக கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இதாக தான் இருக்கும்.
ம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai வந்துட்டு பெரியாரை விமர்சிப்பதால் வாக்கு பாதிப்பும் என்பது இல்லை, அது உடஞ்சிருச்சு, உடச்சாச்சு, அது வந்து ஓகேன்றார். ஆனால் அளவுக்கு மீறி வந்து Seeman பெரியாரை விமர்சித்து விட்டாரோ?
இந்த எனக்கு கிடைக்கிற வாக்கு முழுவதும் பெரியாருக்கு எதான வாக்கு.
ம்
சரி, நீ வந்து இப்ப இன்னைக்கு இந்த வார்த்தை பேசுறீங்க இல்லையா, கள்ள ஓட்டு போட்டாங்கல்ல, பணம் கொடுத்தாங்கல்ல, ஒரு வார்த்தை நீங்க ஏத்து பேசுனீங்களா?
ம் ம் ம்
கண்டிப்பா பிடிச்சிருக்கலாம், ரெய்டு விட்டுருக்கலாம், பிடிச்சிருக்கலாம்.
தமிழ்நாட்டில்
ஏங்க கண் கூட தெரியுதுங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இந்த கிழக்கு ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு சம்பந்தமில்லாத ஆளு மேற்கொள்ள ஆள்லாம் வந்து நின்று ஓட்டு போடுறான். நீங்க பெரியாருக்கு உண்மையா இருந்தா பெரியார் பேரை சொல்லியா ஓட்டு கட்டுக்கூடாது. இந்த Seeman இப்படி பெரியாரை திட்டுறான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்க, பெரியாரை நம்ம கொண்டாடணும், எங்களுக்கு வாக்கு போடணும்னு கேட்டுக்கணுமா இல்லையா?
கேட்டிருக்கணும்.
ஓ, அதனால நீங்க அப்படியே சொல்லணும் இல்ல.
ம்
அப்புறம் இங்க அண்டா குண்டா எல்லாம் போட்டு பெரியார் பெரியார் கத்திட்டு இருக்குது. ஒருத்தர் இருந்தார், அவர் தமிழா பாண்டியன் நினைக்கிறேன்.
ம்
அவர் ஒரு 50 ஓட்டு இருக்கார். அவர் சொன்ன, அவர் எது வச்சிருந்தாரு, பெரியாருக்காக.
பெரியார் ஆதரித்து சீமானை வந்து பெரியாருக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறாரு, அவர் விமர்சனம்.
ஆமா, எதிராக நின்று வீழ்த்த அப்படின்னு இது பண்ணி நின்னாங்க.
ம்
அவர் கடைசியில் ஒரு 50 ஓட்டு தான் வாங்கியிருக்கார். சரி, இதெல்லாம் பெரியார் ஓட்டுன்னே வச்சுக்கோங்க.
நோட்டோ அதை விட அதிகமாக இருந்துச்சு, 3000 கிட்ட போயிடுச்சு அது.
ஆமா, நோட்டா வந்து இருக்குது. ஆமா, Seeman பெரியாரை பத்தி சொன்னதான்.
ம்
இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணு தான் இல்ல. மக்கள் வந்து இதுதான் எதிர்பார்க்குறாங்க. அதை ஆமா, இந்த பிம்பத்தை போலி பிம்பங்க எத்தனை ஆண்டு காலமா நீங்க வச்சு வச்சு மக்களை வந்து மழுங்கடிச்சிட்டாங்க.
இந்த பிம்பத்தை உடைக்கணும். ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். தமிழ் தேசியவாதியும் திரைப்பட இயக்குநருமான இசக்கி கார்வண்ணன் நம்மோடு இருக்கின்றார். சந்திப்போம். வணக்கம் தமிழ். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஈரோடு இடைத்தேர்தல் இதுதான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கிறது. ஏற்கனவே இது சம்பந்தமாக பேட்டி கொடுத்துருந்தீங்க. தேர்தல் களத்தில் நீங்கள் ஆர்வமாக இருந்துட்டு இருந்தீங்க. அங்கே பிரச்சாரத்துக்கு போகிறதாகவும் இருந்தது. வேற ஒரு முக்கியமான விஷயம் சொந்த ஊரில் இருந்ததால் அங்கே இருந்துட்டு தான் சொல்லி சொன்னீங்க. இப்போ இந்த தேர்தல் முடிவுகள்லாம் வந்துட்டு இருக்குது. முதல்ல இந்த முடிவு வந்து கடந்த முறை வாங்கியதை விட படுமோசமாக தோற்பார், 8000 வாக்குகளில் வந்து கீழே தான் குறைமொழி, மேலே ஏறாது அப்படின்னு தான் இந்த திராவிட ஆதரவாக இருக்கக்கூடிய நிறைய பேர் சமூக வலைத்தளங்களை நேரத்திலிருந்து பேசிகிட்டு இருந்தாங்க இன்னைக்கு காலை வரைக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த 8000 தாண்டி 13,000 தாண்டி போயிட்டு இருக்குது, 14 இப்போ வந்து நேரத்துக்கு. இது மட்டும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுல ஒரு சின்ன திருத்தம்.
ம்
இந்த திராவிட லாபி பண்றாங்க இல்லையா, அவங்க தான் நீங்க சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க 8000க்கு கீழேன்னு.
ம் ம்
ஆனா உண்மையில அந்த திமுக தலைமை இருக்கு இல்லையா, அது பயந்துகிட்டு இருந்தது, பயந்துகிட்டு இருந்தது.
ம் பயந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஏன்னா அவங்களுக்கு உளவுத்துறை தகவல் சொல்லியிருக்கு இல்லையா, ஏன்னா அவங்களுக்கு பத்திரிகைகள்லாம் வந்தது, சரியா கவனிக்கலைன்னா, கடைசி நேரத்தில் கவனிக்கலைன்னா Seeman கட்டுப்படுத்த முடியாது, மட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க செஞ்சாங்க.
ம் ம் கவனிக்கலைன்னா எந்த கவனிப்பா?
ஆமா, வேற என்ன இருக்குது, அதையும் மீறி ஒரு எழுச்சி.
ஓ ம் ம் ம்
அதனால இந்த தலைமையை, அந்த எழுச்சிங்கிறது என்னது, இந்த கள்ள ஓட்டு போட்ட சொல்றேன், அந்த தலைமை வந்து பயந்துக்கிட்டு தான் இருந்தது, பயப்படுது.
ம் ம் அந்த பயத்துடைய வெளிப்பாடு தான் கடைசி நேரத்தில் அந்த கள்ள ஓட்டு போட்டு முடிச்சுக்கிட்டாங்க கள்ளக்க.
அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், கள்ள ஓட்டு போட்டுச்சாங்க. அதுலேயும் ஓட்டு, கள்ள ஓட்டு மட்டும் போட்டால் பரவாயில்ல, என்ன பண்ணுறாங்க, என்னென்ன அந்த இது சொல்லுவாங்கல்ல, வியூகம் வகுக்கணும்னு. வியூகம் இவங்கள மாதிரி உலகத்தில் எவனும் வகுக்க மாட்டான். அதாவது வியூகம் வகுக்கிறது எப்படின்னா, உங்களை வெல்லத்துக்கு நான் என்ன வேணாலும் செய்யணும் அப்படிங்கிறணும். ஆனால் கேவலமாலாம் போய் இறங்கி செய்யக்கூடாது. இவங்க அப்படிலாம் செஞ்சுருக்காங்க.
ம் ம்
உலகத்துல நிறைய இருக்காங்க. இதான் ஐயா கலைஞர் காலத்துலேருந்து இருக்குதா. முன்னாடி குளித்துறையில் நிற்கும் போதே பிரச்சாரம் பண்ண போகும்போது ஓட்டு அந்த ஊரில் முக்கியமான ஆள் ஒரு ஆள் இருந்திருக்காரு. அவங்க ஒரு ஆமாம், படைப்பட்டளத்தோட போயிட்டு ஓட்டு போடுவாங்க.
பெரிய நிலக்கிழார் அவரு. அவர் சொன்னால் அந்த சுத்து வட்டாரம் முழுக்க ஓட்டு. ம்
இல்லைன்னா இவர் ஜெயிக்க முடியாதுன்னு படைப்பட்டளத்தோட போயிட்டு நீங்களாம் வெளியில் நின்னீங்க, நான் ஐயா பார்த்து வரேன்னு உள்ளே போய் அவர் காலை பிடிச்சிக்கிட்டாரு, விடவே இல்லையா.
ம்
ஏ என்னடா என்ன பண்ற அப்படின்னு அவர் கேட்டாருன்னா, இல்லை நீங்கள் சொன்னாதான் ஓட்டு போடுவாங்க, நீங்கள் சரின்னு சொல்லுங்க, அப்பதான் நான் கையை விடுவேன் அப்படின்னு.
சுயமரியாதை அது.
ஆமாம், அதுக்கப்புறம் அவர் சரி போ போய் தொலை நான் சொல்கிறேன் அப்படின்னாராம். அதுக்கப்புறம் தான் கால் விட்டார். அது மாதிரி இவங்க
நீங்க எப்படி சொல்றீங்க? அந்த கட்சி திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர் வந்து பேசும்போது சொல்றாரு, naam tamilar கட்சிக்கு கிடைச்சிருக்கிற அந்த வாக்கு வந்து ஒரு விபத்து, ஒரு ஆக்சிடென்ட் தான் அது கிடைச்சிருச்சு. அப்புறம் நாங்கள் வந்து யாருக்கும் அஞ்சுற ஆட்கள்லாம் கிடையாது, நாங்கள் எப்பவுமே தோல்வின்றதெல்லாம் கிடையாது, யாருக்கும் அஞ்செல்லாம் மாட்டோம், அஞ்சுற கட்சி இல்லை திமுக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது
அவர் தலைவரே அங்கே வந்துட்டு காலில் விழுந்து சொன்னா தான் எழுந்திருப்பான்னு சொன்னவர் அவர். இந்த இவர் வந்து இப்படி சொல்றாரு எப்படின்ட்டு கேட்குறேன்.
இந்த அஞ்சுறது இல்லைங்கிற அந்த வார்த்தை இல்லை, அது அன்னைக்கு நம்ம அந்த கட்சியில் ஒரு அஞ்சு அணைஞ்சு இருந்தாரா, அவரே அதை ஒத்துக்க, அவரே சொல்ல மாட்டார்.
ம் ம் ம்
இவர் இன்னைக்கு போய் அது ஐயா விஜயகாந்த் கட்சியில இருந்து போய் அவருக்கு துரோகம் பட்டு போய் இந்த வார்த்தையை அவர் சொல்றாரு.
ம்
அவர் வந்து அப்புறம் ஆர்கே நகர் தேர்தலில் டெபாசிட்டே போச்சு.
ம் இடைத்தேர்தலில் திமுக. ம்
ஆமா, அது வந்து அதிமுக கிட்ட நீங்க டெபாசிட் இழக்கல, மூணாவது ஒரு கட்சி தினகரன் அவர்கிட்ட டெபாசிட் இழந்தீங்க.
ம் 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 ம்
ஆமா, அதுக்கப்புறம் இந்த இப்போ இந்த வடிவேலுடைய ஜோக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது.
ம்
பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் அஞ்சல அஞ்சலன்னு சொல்லிட்டு அஞ்சு அஞ்சு இருந்திருக்காரு டெய்லி தூக்கம் இல்லாம.
ம் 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 ம்
அதன் வெளிப்பாடு தான் அதிமுக காரங்கிட்ட போய் கெஞ்சினது. நீங்க எவ்வளவு பெரிய கட்சி, உங்க கட்சிக்காரங்க எவ்வளோ ஓட்டு போட்டுட்டாங்கன்னா அது நாளைக்கு உங்களுக்கு தான் அசிங்கம்.
ம் ம். Seeman கட்சி வளர்ந்துரும், உனக்கு இதுவா?
ஆமா, Seeman கட்சி உங்களுக்கு கட்சி இல்லாமல் போயிடும், எங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு திராவிட கட்சி, அதனால நீங்க அதை செஞ்சிடாதீங்க அந்த தப்புன்னு சொன்னது உண்மையா இல்லையா? அதுக்கப்புறம் vijay கட்சி, இது உண்மை, vijay கட்சியுடைய கலர் போட்ட துண்டு போட்டு
ம் ம். ஒரு குரூப் வச்சு ஓட்டு கேட்டிருக்காங்க.
ஆமா அது கேட்டிருக்கிறாங்க.
ம்
அப்புறமும் அவருக்கு திருப்தி இல்லை.
ம்
ஏன்னா அப்படிதான் சரி இன்னும் பணத்தை கொடுத்தாங்க.
ம்
ஆனாலும் உளவுத்துறை போட்டு எங்களுக்கு சாதகமாக இல்லை.
ம்
என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசி அவங்களுடைய ஒரு சூத்திரம் வச்சிருப்பாங்க. எதுன்னா அந்த அவங்களுடைய அஸ்திவாரம்னு சொல்லுவாங்களா, ஆயுதம், கடைசி ஆயுதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மகாபாரதத்தில் சொல்லுவாங்க. அதை பயன்படுத்துறாங்க. என்னன்னு கேட்டால் கள்ள ஓட்டு போடுறது.
ம்
இது அவங்க பிளட்ல.
ம்
ஆமா, கடைசியில் முடியாத கட்டத்தில் என்ன பண்றேன்னா கள்ள ஓட்டு போடுறது.
ம்
கள்ள ஓட்டுனா உலகத்துல ஒருத்தன் Seeman க்கு பயந்து கள்ள ஓட்டு போடுறது திமுக கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இதாக தான் இருக்கும்.
ம் ம்
அவ்வளோ பயத்துல கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா போன இடத்துல கூட அந்த கள்ள ஓட்டு போடலாங்க,
ம். இந்த தேர்தலில் தான் கள்ள ஓட்டு நடக்கும்.
கள்ள ஓட்டு போடுறாங்க Seeman க்கு பயந்து.
ம்
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டு போடும்போது அது பசங்கெல்லாம் நல்ல விவரமான பசங்க, naam tamilar கட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்
கண்டுபிடிச்சி வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்க, இது பண்ணுறானுங்க. கடைசியில் என்ன பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறாங்க, காலையில் போய் விழுந்துட்டாப்ல.
ம்.
இந்த பூத்தில் பூத் ஏஜென்ட் இருப்பான்ல, ஆமாம் டேய் மானம் போயிருண்டா, நான் உள்ளூர்ல இருந்து இல்லைன்னா எனக்கு அந்த கட்சியில்
ஆமாம் ஆமாம். ஆ சொன்னாங்க, அந்த பூத்தில் அதிகமாக போட்டாங்க, நானும் போட்டாகணும், என் பேர் கெட்டுடும், விட்டு கொடுத்துரு.
ஆமாம் போட்டாங்கன்னு பேர் கெட்டு போயிடும், நாளைக்கு தலைமை மதிக்காது அப்படின்னு சொல்லி எல்லாம் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க.
ம் ம்
போயிட்டு கடைசியில் நான் உள்ளூர்கார வேட்பாளர், உள்ளூர்காரன், நம்ம சொந்தக்காரன், சாதிக்காரன் அப்படிலாம் சொல்லி அந்த பூத்தில் இருக்கிறவங்கள மனசை மாற்றி கள்ள ஓட்டாக போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அது ஏன்னா இவங்க பிடிச்சிட்டானுங்க, கண்ணுக்கு எதிராக பிடிச்சிட்டானுங்க.
ம்.
அதை பற்றி ஒருத்தர் பேச மாட்டாங்க
இவ்வளோ கெஞ்சி எல்லாம் வந்திருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் அஞ்ச மாட்டோம்னு சொல்கிறாங்களே. அஞ்சு யாருக்கும் அஞ்சியது இல்லை நாங்கள் அப்படின்னு.
சார். அது காலங்காலமாக சொல்லிட்டு இருக்குதானே, நான் ஆரம்பத்தை சொல்லிட்டேனே, இது நாங்கள் வெளியில் இப்படி தான் பேசுவோம்.
ம் ம் ம்.
அந்த ஆழங்காலமாக அந்த சொல்லிட்டு இருக்கோம். நம்ம அதெல்லாம் நம்பி ஏமாந்த ஆளெல்லாம் நாங்களும் ஒரு ஆள் தானே. இந்த வார்த்தைகளை நம்பி ஏமாந்து அதுக்கப்புறம் அவங்களுக்காண்டி கொடி பிடிச்சி தானே அதுக்கப்புறம் நம்மளாம் வந்து இப்போ அவன் ஏமாந்துட்டு உட்காந்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அதனால இது வந்து வெட்ட வெளிச்சமாக அப்பட்டமாக தெரிஞ்சிடுச்சு.
ம்
அதனால இந்த திராவிட லாபி பண்ணுறாங்க இல்லையா கொஞ்சம் பேர் இந்த ஊடகத்தில், அவங்க தான் இது தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அது முடிஞ்சுது, 2020ஓட முடிய போகுது.
ம்.
இப்போ வந்து இவர் சொல்றாரு, நம்ம பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai வந்துட்டு பெரியாரை விமர்சிப்பதால் வாக்கு பாதிப்பும் என்பது இல்லை, அது உடஞ்சிருச்சு, உடச்சாச்சு, அது வந்து ஓகேன்றது. ஆனால் அளவுக்கு மீறி வந்து Seeman பெரியாரை விமர்சித்து விட்டாரோ, அது ஒரு ஆபாச இதுவாக பார்க்குற மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாரு. என்ன சொல்றாரு அவர்? தெளிவாக புரிஞ்சுக்க முடியுதா உங்களால்?
அது அதாவது என்ன இப்படி நல்லா புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம்
Annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் நினச்சேன் அவர் ஒரு டிஃப்ரெண்டாக அரசியல் பண்ணுவார். ஏன்னா மோடிக்கு இல்லாத வாக்கு,
ம்
வாக்கு கூடாத வாக்கு இங்கே இருக்கிற அத்தனை bjp Tamilisai Soundararaja, H ராஜா அவங்க இவங்கன்னு யாருக்குமே கூடாத வாக்கு Annamalai க்கு கூடுது.
ம் ம்
ஏன்னா கொஞ்சம் தேர்ந்தல் அவர் படித்த ஆள், அவர் பதவியை விட்டுட்டு வந்திருக்காரு, போலீஸ் அதிகாரி, கொஞ்சம் நல்ல நேர்மையாக இருப்பார் அப்படின்னு நினச்சேன்.
ம்
உண்மையில் அவர் என்ன நல்லா வருவார் அப்படின்னு நான் நினச்சேன்.
ம்
ஆனால் இவர் நாலாந்தர அரசியல் மாதிரி ஆயிட்டார்.
ம்
என்னன்னு பாருங்க, பெரியாரே எதிர்த்து பேசுறாரு. இவர் வந்து ஓப்பனாக அடிச்சாச்சு.
ம்
இந்த எனக்கு கிடைக்கிற வாக்கு முழுவதும் பெரியாருக்கு எதான வாக்கு
ம் ம் கடும் விமர்சனம் பண்ணி தான் naam tamilar Seeman பேசுறாரு அவர்.
வச்சாச்சு. ஆமா ஆமா, சரி, நீ வந்து இப்ப இன்னைக்கு இந்த வார்த்தை பேசுறீங்க இல்லையா, கள்ள ஓட்டு போட்டாங்கல்ல, பணம் கொடுத்தாங்கல்ல, ஒரு வார்த்தை நீங்க ஏத்து பேசுனீங்களா?
ஆமாம். ம் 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 ம்
பேசல. சரி, உங்க மத்திய அரசுக்கு கீழே இருக்கிறாங்க தேர்தல் கமிஷன், அது அதை கண்டிச்சுதா?
ம் ம்
கண்டிக்கல. அப்ப நீங்க இதுல இருந்து என்ன தெரியுது?
ம்
என்ன தெரியுது? யாருக்கிலே நீங்க பேசி டைப் வச்சுட்டீங்க.
ம்
இப்ப இதுக்கு ஒரு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எப்படின்னா, டெல்லியில போய் நீங்க குறை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி அவங்க bjp ஏமாத்தி ஜெயிச்சிட்டான், அந்த மாதிரி மிஷின் வச்சு ஜெயிச்சிட்டான், தேர்தல் கமிஷன் வச்சு ஜெயிச்சிட்டான்னா அப்ப ஈரோட்டில் எப்படிடா ஜெயிச்சான் அப்படின்னு bjp கேட்கறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்த மாதிரி ஆச்சுது.
ம் ம் ம்
bjp கூட நெருங்கி அந்த மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்க திமுககாரங்க.
ம்
இவரும் அதே தான் செய்யறாரு.
ம்
அவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க எல்லாரும்.
பாஜகவும் திமுகவும்.
ஆமா ஆமா, ஏன்னா இவங்களுக்கு வேற என்ன
ம் தேர்தல் ஆணையம் இவங்க கையில் இருக்குது. இவங்க நினைச்சாங்கன்னா இங்கே இறுக்கி இருக்கலாம் தமிழ்நாட்டில்.
தடுக்கலாம், கண்டிப்பா பிடிச்சிருக்கலாம், ரெய்டு விட்டுருக்கலாம், பிடிச்சிருக்கலாம். ஏங்க கண் கூட தெரியுதுங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இந்த கிழக்கு ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு சம்மந்தமில்லாத ஆளு மேற்கொள்ள ஆள்லாம் வந்து நின்று ஓட்டு போடுறான்.
ம்
கண் என்ன பாவம், சின்ன பசங்க என்ன செய்யறது தெரியலாம கத்துறாங்க.
அது சம்பந்தமா Annamalai எதுவும் குரல் கொடுக்கல, தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னு கேட்கல.
ஒரு வார்த்தை கூட பேசல, எது பேசல. ஆனா இன்னைக்கு வந்து வாங்கின வாக்கை வச்சு அது கூட உன்னை ஏத்துக்க முடியல. இப்போ நான் அடிச்சு சொல்றேன், அது இங்க bjp வாக்கா இருந்தா கூட அடுத்த முறை அது இங்க Seeman தான் விழுந்தவர bjpக்கு அந்த வாக்கு கிடைக்காது.
ம் ம் ம்
இந்த மாதிரி இருந்தாக்க உன்னை எதுக்கு விரும்பணும் எல்லாரும்?
ம் ம் இந்துத்துவாவுக்கு எதிராக, இந்துத்துவாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆறு பாசிசம்.
எதுக்கு விரும்பணும்? மாற்று சந்தனை நீ ஆளு. ஆமா, அப்படிதான் உனக்கு வந்து அந்த வாக்கு வந்துட்டு இருந்து நீ பாட்டுக்கு திமுக ஆதரிச்சேன்னா
ஆ இப்போ நீங்கள் வந்து என்னன்றீங்க, பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, திமுகவுக்காக விட்டு கொடுத்துருச்சு, அதனால அவங்க திமுக நோக்கி நகர்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, உறுதியா ஒரு படத்துல எம்.ஆர். ராதா வந்து பெரிய பெரிய மனுஷன் மாதிரி இருப்பார்.
ம்
ஆனா என்ன பண்ணுவாருன்னா, அங்க ஒருத்தன் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிடுவான்.
ம்
பாக்கெட் அடிச்சுட்டு போயிடுவான். உடனே அவர் ஓடி போய் பிடிச்சிட்டு இவங்களும் அடிக்கிறதுக்கு முன்னே அவரே 4 அடி அடிச்சுருவார். அடிச்சுட்டு ராஸ்கல் இது பண்ற அது பண்ணிட்டு அவனை ஓட வச்சிருவார்.
ம்
ஏன்னா இது அவர் ஆளு.
ம்
அதே தான் இந்த இடைத்தேர்தல்
அருமையான ஒரு கதையை சொல்லிட்டீங்க இந்த இடத்துல. சினிமான்றதால சினிமாவை வச்சு சொல்லிட்டீங்க நீங்கள்.
சினிமாவுடைய ஊமை வந்து கரெக்டாக வருது.
ஓகே.
இதுதான் இல்லை bjp நடந்துக்கிட்டது தான்.
அப்போ நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்கள் அழுகுற மாதிரி அழுந்துங்க, நீங்கள் சண்டை போகிற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கலாம்னு பாஜக திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குது.
ஆமா, பண்ணிட்டு இருப்பாங்க இருக்குது.
பாஜக அனுசரணையால தான் திமுக அந்த அளவுக்கு வெற்றி பெற முடிஞ்சது. பணத்தை கொடுத்து கண்டுக்காம இருக்கிற அளவுக்கு செய்து.
இல்லை பணம் அந்த பணம் யாருமே நம்பல அவங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, யாருமே நம்பல.
ம்
இல்லைன்னா அதிமுக போய் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு.
ம்
vijay கட்சி போத்து அந்த கலர் துணியை துண்டை போத்திட்டு போய் ஓட்டு கேட்டிருக்க மாட்டாங்க.
ம்
பூத்துல போய் naam tamilar தம்பி பூத் ஏஜென்ட் அவனு கல்ல போய் விழுந்திருக்க மாட்டாங்க.
ம்
இவ்வளவு எப்படி செஞ்சிருக்காங்கன்னா தோத்துருவாங்கிற ஒரு பயம்.
ம் ம்
அதையும் மீறி அதுக்கு மேல இதுக்கு எல்லாத்துக்கும் அனுசரணை யார் இருக்கணும்?
ம் ம்.
மேல பாஸ். அதுதான் அதனுடைய வெளிப்பாடு தான் Annamalai யுடைய இந்த பேச்சு.
சரி, இப்போ பெரியார் அவர்களை வந்து சுக்கு சுக்காக நாங்கள் நொறுக்கிட்டோம் அப்படின்றது தான் naam tamilar கட்சியினுடைய நிலைப்பாடு.
ஆமா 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 ஆமா.
Seeman உம் அதை பேசுகிறாரு. ஆனால் இதனால தான் வந்துட்டு வாக்கு குறைஞ்சி இருக்குது, வாக்கு விழாமல் போச்சுன்னா பெரிய வெற்றி இன்னும் வந்திருக்குன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறது.
ம்.
பெரியாரையை வந்து விமர்சனம் பண்ணதுக்காக வாக்கு குறைஞ்சிருக்குதா? பெரியாரை விமர்சிக்காம இருந்தவர்களுக்கு, பெரியாருக்காக வக்காலத்து வாங்கினவங்களுக்கு வாக்கு கூடி இருக்குதா? எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது திமுகங்கிற கட்சி யாருக்கும் உண்மையா இல்லைங்கிறது இதுதான்.
ம் ம்
நீங்க பெரியாருக்கு உண்மையா இருந்தா பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கட்டக்கூடாது. இந்த Seeman இப்படி பெரியாரை திட்டுறான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்க, பெரியாரை நம்ம கொண்டாடணும், எங்களுக்கு வாக்கு போடணும்னு கேட்டுக்கணுமா இல்லையா?
கேட்டிருக்கணும்.
கேட்கல.
எங்கேயும் பண்ணலை.
ஏன் உரத்து கேட்கல?
ம் இல்லை, அவங்களுக்குள்ள தான் இந்துக்கள் 90% இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஏன்? ஓ, அதனால நீங்க அப்படியே சொல்லணும் இல்ல.
ம்
அப்புறம் இங்க அண்டா குண்டா எல்லாம் போட்டு பெரியார் பெரியார் கத்திட்டு இருக்குது, அது எதுக்கு
ம் அண்டாக்கள்லாம் கத்துதுன்றீங்களா?
கத்துத?
சரி.
அதை விட பெரிய கொடுமை, அந்த அண்டாக்களை வந்து பத்திரிகையாளர்னு வேற உட்கார வச்சு விவாதம் பண்றாங்க பாருங்க.
ம்
அவரே சொல்றாரு, நான் சொம்பு இல்லடா பெரிய அண்டான்னு.
ம்
அப்பா அவர் திமுகவுடைய எல்லாம் இருக்காரு, அவரை கொண்டு வச்சு விவாதம் பண்றாப்புல. இந்த மனித உரிமை கமிஷன் வண்டி ஐயா கண்ணதாசன் வச்ச மாதிரி இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாப்புல.
ம்
அப்புறம் பெரியாருக்காக வாக்கு அங்க இருக்காங்கன்னு பாத்துடணும்.
ம்
இது யாரு? தமிழ் தேசியம் அதில் முடிவு பண்ணி நிற்குது.
ம்
பெரியாருக்குன்னு ஒரு மண்ணு கிடையாது, ஏன்னா பெரியாரே ஒரு மண்ணுன்னு Seeman சொல்லி தான் அங்கே நிற்கிறாரு.
ஆமாம்.
ஆனா பெரியார மண் இல்லடா, இது பெரியார் மண்ணு, இங்க நாங்க வந்து யாருன்னு காட்டுவோம் அப்படின்ட்டு ஆமா, விரட்டி அடிப்போம் அப்படிலாம் பிரச்சாரம் பண்ணி எல்லாரும் அந்த அதுக்குள்ள ஏற்பாடு எல்லாம் கலவரம் பண்றதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணி இது பண்ணி பெரியாருக்காக பிரச்சாரம் பண்ண ஒரு ஆளு முதல் ஆள் யாரு?
ம் ம் Seeman கொச்சையா பேசுகிறார், Seeman ஐ விரட்டி அடிப்போம், இப்படிலாம் பிரச்சாரம் பண்ணாங்க.
நம்ம thirumurugan_gandhi.
ஆமாம், அவர் வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளர் ஆதரித்து கால்குலேட்டர் சின்னம் வெண்ணிலான்னு ஒரு வேட்பாளர்.
ஆமா, ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றாரு. ஆமா, அங்க இருந்து ஒரு 200 வாக்கு கிட்ட கிடைச்சிருக்கு.
ஆமாம்.
அதுவும் யார் வாக்குன்னு பாத்தீங்கன்னா பெரியார் சார்ந்த அந்த மொழி சார்ந்த ஒரு ஆளை அங்க நிப்பாட்டிருக்காரு.
ம் ம் ம்
அப்படிதான் நான் கேள்விப்பட்டேன். நீங்க வேணா விசாரிச்சுக்கங்க, தவறா இருந்தா நான் அவங்களுக்காண்டி கிடைச்ச ஓட்டு, பெரியார் காட்டி கிடைச்ச ஓட்டு இல்லை, அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான் அங்கே ஓட்டே அவ்வளோதான் மரியாதை. ஆ.
அதான் கிடைச்சிருக்கு. அதை விட நாம இன்னொருத்தர் பத்திரிகையாளருங்கிற பேர்ல பூரா கதையா அடிச்சு விட்டு இருப்பாரு.
ம்
ஆனா ஏன்னா இந்த யூடியூப்ல வந்த உடனே இவங்கெல்லாம் நிறைய வந்துட்டாங்க. அவரும் ஒருத்தர் இருந்தார், அவர் தமிழா பாண்டியன் நினைக்கிறேன்.
ம்
அவர் ஒரு 50 ஓட்டு இருக்கார். அவர் சொன்ன அவர் எது வச்சிருந்தாரு? பெரியாருக்காக.
பெரியார் ஆதரித்து Seeman ஐ வந்து பெரியாருக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறாருன்னு அவர் விமர்சனம் வந்தார்.
ஆமா, எதிராக நின்று வீழ்த்த அப்படின்னு இது பண்ணி நின்னாங்க.
ம்
அவர் கடைசியில் ஒரு 50 வாக்கு தான் ஓட்டு தான் வாங்கியிருக்கார். சரி, இதெல்லாம் பெரியார் ஓட்டுன்னே வச்சுக்கோங்க.
ம்
இதை விட 46 பேரும் மொத்தம் நின்னாங்க.
ம்
அவங்கெல்லாம் இவங்களோட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம் நோட்டும் அதை விட அதிகமாக இருந்துச்சு, 3000 கிட்ட போயிடுச்சு அது.
நீங்க என்ன பாரு, அந்த லிஸ்ட் வந்துட்டே இருக்கும். ஆமா, நோட்டா வந்து இருக்குது. ஆமா, Seeman பெரியாரை பத்தி சொன்னதான்.
ம்
இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணு தான்.
ம் அது உருக்கி உருக்கி வெங்காயம் ஒன்றும் இல்லை.
அதனால உண்மையில அது எடுபடாது. ஆமா, உறுதி தான் இருக்கும். நீங்க அந்த கடையை மூடிட்டு வியாபாரத்தை மாத்துங்க அப்படின்னு நான் சொல்றேன். யாருக்கு?
ம் ம் அந்த கோஷ்டிங்களுக்கு சொல்கிறீங்க.
அரசியலுக்கு. அவ்வளவுதான்.
சரி, இப்போ இந்த தேர்தல் முடிவு Seeman உடைய அந்த களப்பணி என்ன என்ன விஷயத்தை மக்களுக்கு சொல்ல வருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் வந்து இதை தான் எதிர்பார்க்குறாங்க அவர்கிட்ட.
ம் இந்த பிம்பத்தை உடைக்கணும்,
அதை ஆமா, இந்த பிம்பத்தை போலி பிம்பங்க எத்தனை ஆண்டு காலமா நீங்க வச்சு வச்சு மக்களை வந்து மழுங்கடிச்சிட்டாங்க. அப்ப நிறைய பேர் போராடி அவனை உடனே டக்குன்னு அவனை என்ன பண்றான், சாதி சொல்லி அவனுடைய மத்த சொல்லி அவனை காலி பண்ணிடுறது.
வேற ஏதோ சொல்லி பழகணும். ஆ.
சீமா வந்து எப்படி தெரியுமா, அவனை நீ என்ன சொன்னாலும் காலி பண்ண முடியாது,
ம்
அப்படியே ஆளவன். அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னெல்லாம சொல்லி பார்க்கறாங்க, முடியல. ஆனா இப்படி பேசுறத எல்லாரும் வந்து விரும்புறாங்க, கொண்டாடுறாங்க. இன்னும் அது ஒரு 7 ஆமா 8 சுத்து இருக்குது, தாண்டும்.
தாண்டும், அதாவது
போது அது உறுதியாக அது டெபாசிட் வாங்க போயிடும். வாங்க போச்சுன்னா டெபாசிட் வாங்கிட்டு வச்சுக்கோங்க.
ம்
இங்கே நான் 2-3 தலை டெட் பாடி ஆனாலும் ஆயிரும்.
ம்
ஏன்னா தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் ஏற்கனவே இருக்கிறா.
ம்
ஐயோ Seeman டெபாசிட் வாங்கிட்டானா இது நடக்கலாம்,
ம் டெபாசிட்னு கூட இல்லை, 25க்கு மேலே தாண்டினாவே அவங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிடும்.
எரிய ஆரம்பிச்சிடும்.
ம்
அப்புறம் மாதிரி எதை கொண்டு சொல்லிடுறேன்னு தெரியாம இருக்கும்.
ம் நல்லது.
கரெக்டு தான், சரியா சொன்னீங்க.
நம்ம இந்த தேர்தல் தொடர்ந்து நம்ம இதில் விவாதிப்போம். அடுத்த கட்டம் என்னன்றதை பார்த்துட்டு.
பார்ப்போம்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.